தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளராக பிரபல நடிகை போட்டி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளராக பிரபல நடிகை போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சிகள் தங்களுடைய வேட்பாளர்களை அறிவித்துவிட்டன. அதிமுக மட்டும் வேட்பாளரை அறிவிக்காமல் இருந்து வந்தது. இந்த சூழ்நிலையில் அதிமுக வேட்பாளராக பிரபல தமிழ் நடிகை போட்டியிடுவார் என்று அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளருக்கு கடும் போட்டியை கொடுப்பதற்காக அதிமுக சார்பில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆம், பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து அதிமுகவிற்கு சென்ற காயத்ரி ரகுராம் அதிமுக வேட்பாளராக களமிறங்குகிறார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரபல நடிகை காயத்ரி ரகுராம் அதிமுக வேட்பாளராக போட்டியிடுகிறார் என்று அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவர் பாரதிய ஜனதா கட்சியில் அண்ணாமலையுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக அந்த கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் சேர்ந்தவர். அதிமுகவின் கொள்கை பரப்பு இணைச் செயலாளராக உள்ளார். அதிமுக சார்பில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் காயத்ரி ரகுராம் போட்டியிடுகிறார். பிரபல நடிகை காயத்ரி ரகுராம் அதிமுக வேட்பாளராக போட்டியிடுவது திமுக தலைமைக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.